பருவ வயதை அடையாத ஏழு வயதுடைய சிறுவனின் ஜனாசாவை பெரியவர்களின் ஜனாசாவை போன்றுதான் கையாள வேண்டுமா என்று கேட்குறீங்க. கூடுதலாக பெண்கள் மையத்தை குளிப்பாட்டலாமா என்றும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகையில் ஓதுவதற்கு எனக்கு கற்றுக் கொடுத்த துவாவில் மரணித்தவருக்காக இங்குள்ள துணையை விட சிறந்த துணையை தருவாயாக என இடம் பெற்றிருக்கு. நம்ம இந்த துவாவை சிறுவருக்காக நம்ம ஓதலாமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று. பருவ வயதை அடைந்த ஒருவர் மரணிக்கிறார்னா அவருடைய உடல் விஷயத்தை நம்ம எப்படி நம்ம நடந்து கொள்வோம்? உடலை குளிப்பாட்டுவோம், கஃனிடுவோம், அவருக்காக ஜனாசா தொழுகை தொழுவிப்போம், நல்லடக்கம் செய்வோம், கண்ணியமாக நடத்துவோம்ல. அதே போலத்தான் சிறுவருக்கும். அப்படி இல்லைன்னா நபிசாஸ்லம் அவர்களே விதிவிலக்குன்னு சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. எதில் நமக்கு விதிவிலக்குன்னு நபிசாஸ்லம் வந்துட்டு தனி சட்டம் என்றெல்லாம் சொல்லி கொடுக்கலையோ, அப்போ பருவ வயதை அடைந்தவர்களுக்கு நாம் எப்படி நம்ம ஜனாசா விஷயத்தில் நடந்து கொள்வோமோ, உடலை கையாளுவோமோ, அதே மாதிரி தான் சிறுவர்களுடைய விஷயம் என்று நம்ம விளங்கிக்கணும். ஆனால் ஜனாசா தொழுகைன்னு வரும்பொழுது மட்டும் ஒரு சில் சின்ன அளவுக்கு ஒரு வித்தியாசம் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பருவ வயதை அடைந்தவராக இருந்தால் அவர்களுக்கு வந்து கட்டாயமாக நம்ம தொலை வைக்கணும் என்று நமக்கு காண்பிச்சு தந்திருக்கிறாங்க. சிறுவர்களுக்கு கூட எப்படி சொல்றாங்கனாக்கா, வத்திஃப்லு யுசல்ல அலை, அதாவது சிறுவர் இறந்து விட்டால் அவருக்காக ஜனாசா தொழுகை உண்டு, தொலை வைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. திருமதியில் ஆயிரத்தி முப்பத்தி ஓராம் இலக்கத்தில் உண்டு. அதே போல உத்திய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி சபியின் மின் மின் சிபியானில் அன்சாரி ஃபசல்ல அலை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த காலத்தில் அன்சாரி தோழர் ஒருவருடைய பிள்ளை இறந்துடுறாங்க. அவருக்கு வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஜனாசா தொழுகை தொழுவிச்சாங்கன்ட்டு இருக்கு. வசிக்து யுசல்ல அலைஹி, அதே போல ஒரு கருவிலேயே குழந்தை இறந்துருச்சு அப்படின்னாக்கா விழுக்கட்டின்பாங்கல்ல, அந்த மாதிரியான நிலை குழந்தை இறந்துச்சுன்னா அதற்கு கூட தொழுகை உண்டு, ஜனாசா தொழுகை உண்டு என்ற கருத்துல சொல்லியிருக்கிறாங்க. இது அபூதாவுதனுடைய மூவாயிரத்தி நூற்றி எண்பதாம் விளக்கத்தில் உண்டு. இதுக்கு முன்பு நம்ம சொன்னோம்ல, அன்சாரி தோழருடைய அந்த ஜனாசா அன்சாரி தோழருடைய பிள்ளைக்கு ஜனாசா தொழுகை தொழுவிச்சாங்கன்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது வந்து நசாயினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் விளக்கத்தில் இருக்கு. எல்லாமே ஆதாரபூர்வமான செய்தி தான். அப்போ சிறுவர்களுக்கு ஜனாசா தொழுகை உண்டுங்கிறத விளங்கிக்கிறோம். ஆனால் இதற்கு மாற்றமாக மாத இப்ராஹிம் இப்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுப்னு சமானியத ஆஷர ஷஹரன், நபி ஸல்லல்லாஹு பிள்ளை இப்ராஹிம் என்ன ஒருத்தவங்க இருந்தாங்க, அவர்கள் மரணித்து விட்டார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் வந்து பதினெட்டு மாதமாக இருக்கும் பொழுது இறந்துடுறாங்க. ஃபலம் யுசல்லி அலை, அவர்களுக்காக வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைக்கல. அப்படின்னா ஜனாசா தொழுகை வந்துட்டு தொலை வைக்காமலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மகனாரை நல்லடக்கம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தி அபூதாவுத் மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழாம் இலக்கத்தில் இருக்கு. அப்போ சிறுவர்கள் விஷயத்துல வந்து நாம வந்து ரெண்டு வகையில நம்ம நடந்து கொள்வதற்கும் நமக்கு ஆதாரம் உண்டு. ஒன்று, நாம் அவர்களுக்காக துளு வைப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இந்த கருத்துல தான் அதிகமான அறிஞர்கள் சொல்றாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிட்டாங்கல்ல சிறுவர்களுக்காக தொழுகை உண்டு அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி ஒரு கருத்தை தான் அதிகமான அறிஞர்கள் சொல்கிறாங்க. சில அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தொலை வைக்கலைன்னா கூட அது வந்து அவர் குற்றம் பிடிக்கப்படக்கூடிய ஒரு செயல் கிடையாது, பழிப்புக்குரிய விஷயம் கிடையாது. அதற்கு ஆதாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது மகனை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஜனாசா தொழுகை தொலை வைக்காமலே அவங்க அடக்கம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த திசையின் அடிப்படையில் சொல்கிறாங்க. அப்போ ரெண்டில் ஒன்று நாம் எப்படி வேணால் எதை வேண்டாம் தேர்வு செய்தாலும் அதில் வந்துட்டு தவறு கிடையாது அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், விளங்கிக்கிறோம். இன்னும் ஏன் இன்னும் நம்ம சொல்லப்போனால் பருவ வயதை அடைந்தவர்கள் தான் தன்னுடைய அந்த செயல்களுக்காக அவர்கள் வந்துட்டு பதிலளிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் பருவ வயதை அடையாத சிறுவர்கள் குழந்தைகளுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்துல வந்துட்டு கேள்வி கணக்கு உண்டா? அவர்கள் பாவம் செய்தவர்கள் என்று அல்லாஹ்விடத்துல கொல்லப்படுவாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. அப்படிங்கிறதுனாலையும் அவர்களுக்காக ஜனாசா தொழுகையில தொழப்படலை அப்படின்னா அதில் பிரச்சனை கிடையாது. அடுத்து நீங்கள் முக்கியமாக கேட்பது என்ன அப்படின்னாக்கா, துவாவை பற்றி கேட்குறீங்க. அதாவது ஜனாசா தொழுகையில ஓதுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட துவாக்களை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. உதாரணமாக முஸ்னத் அபு யாலாலா அல்லாஹும்ம அப்துக வப்னு அப்திக் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு துவா. அந்த மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட துவா உண்டு. நீங்கள் குறிப்பிட்டு கேட்கக்கூடிய துவா முஸ்லீம்ல இடம் பெற்றிருக்கு. அதில் வந்துட்டு என்ன இடம் பெற்றிருக்குனாக்கா, அதாவது வப்தில் ஹுதாரன் ஹைரன் மின் தாரிஹி வஹலன் ஹைரன் மின் அஹ்லிஹி வஸௌஜன் ஹைரன் மின் சௌஜிஹி. இறைவா, இங்குள்ள குடும்பத்தாரை விட சிறந்த குடும்பத்தாரை அவருக்கு அங்கே தருவாயாக மறுமையில், இங்குள்ள துணையை விட ஜோடியை விட அங்கு மறுமையில் நீ வந்துட்டு சிறந்த ஒரு துணையை ஜோடியை வழங்குவாயாக என்ற கருத்தில் மரணித்தவருக்காக துவா செய்யணும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க. அப்போ இந்த துவாவை நாம் வந்துட்டு ஓத வேண்டுமா என்று நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி இருக்கு பொருள். ஆனால் சிறுவர் குழந்தைங்கள்லாம் இறந்தாங்கன்னா அவர்களுடைய விஷயத்தில் நம்ம எப்படி ஜனாசா தொழுகை நம்ம அதில் நம்ம எப்படி நடந்துக்கணும் என்பதை விளக்கக்கூடிய வகையில் அபூதாவுதுல மூவாயிரத்தி நூற்றி எண்பதாம் இலக்கம் உள்ள ஹதீஸ், நம்ம முன்னாடியே சொன்ன ஒரு அந்த ஹதீஸ் தான், அதோட பிற்பகுதியில் இடம்பெற்றிருக்கு. என்னன்னாக்கா, யதுஉ லிவாலிதைஹி பில் மக்ஃபிரதி வர்ரஹ்மதி. அதாவது பிள்ளை ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த பிள்ளைக்காக வேண்டி ஜனாசா தொழுகையில துவா கேட்காம அவருடைய பெற்றோருக்காக நாம் என்ன செய்யணும், அவர்களுடைய மன்னிப்பிற்காகவும் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்துல அருள் கிடைக்கணும் என்பதற்காகவும் நம்ம துவா செய்யணும் என்ற கருத்துல சொல்றாங்க. ஏன் அப்படின்னாக்கா, இந்த துவா நீங்க சொன்ன அந்த துவாவிலே ஆரம்பம் எப்படி வருது, அல்லாஹ் மகஃபிர்லாஹு வரஹமோ, இறைவா இவரை மன்னித்து அருள் புரிவாயாக, வாஃபு அன்ஹு, இவருடைய பிழையை பொறுத்து பிழையை பிழையை பொறுத்து சுகமளிப்பாயாக அப்படின்ற கருத்து தான் வருது. நான் குழந்தைகளுக்கு ஏது பாவம் பிழை பொறுக்கிறது அதெல்லாம் இல்லை இல்லை. அப்போ இந்த துவாவை நாம ஓதாமல் ஏன்னா அர்த்தமற்றதாகிவிடும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு பிரத்யேகமாக சொல்றாங்க, இறந்த வந்துட்டு பிள்ளையாக குழந்தையாக இருக்கிறாங்கன்னா அவருடைய பெற்றோருக்கு தான் அதுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இன்ன துவாவை ஓதுங்க பெற்றோருக்காக அப்படின்னு சொல்லி ஜனாசா தொழுகைக்கிட்டு எந்த ஒரு துவாவையும் நமக்கு சொல்லி கொடுக்கல. அப்படிங்கிறனால நாம வந்து இப்போ அரபி மொழியை தாய்மொழியாக கொண்டவங்க என்ன செய்வாங்க, அவருடைய அரபி மொழியில அவங்க வந்து கேட்டுக்குவாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் சொல்லி கொடுக்கல, அவர்களாக வாசகங்களை அமைச்சுக்கலாம். அந்த ஒரு ஃப்ரீடத்தை, சுதந்திரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தி தந்திருக்கிறாங்க. இப்போ குர்ஆனை ஓதணும் அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ஒரு துவாவை ஓதணும்னா அரபியில எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அப்படியே வா, ஒரு சின்ன ஒரு மாற்றம் இல்லாமல் ஓதணும். ஆனால் எங்கெல்லாம் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்க, துவா செய்யுங்க, உதாரணமாக சஜ்தால துவா செய்யுங்க, அத்திஹாத்தினுடைய இருப்பினுடைய கடைசியில் துவா செய்யுங்கலாம் சொல்கிறாங்களே, அதுல எல்லாம் நம்ம எப்படி நம்ம தாய்மொழி துவா கேட்கலாமோ அதே மாதிரி தான் ஜனாசா தொழுகையில கூட நாம் என்ன செய்துக்கலாம், துவா கேட்கலாம். இல்லை கூடாதுன்னா இப்போ உதாரணமாக இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மரணித்த அந்த குழந்தையினுடைய பெற்றோருக்காக மன்னிப்பையும் அருளையும் கேளுங்கன்னு சொல்கிறாங்க. அது அரபியில் ஒவ்வொரு அரபியில் அரபியில் அறிஞ்சு வச்சிருக்கிறோமா? கிடையாது தானே. நம்ம வந்துட்டு நம்மளுடைய தாய்மொழியில என்ன செஞ்சுக்கலாம், நம்ம வந்து கேட்டுக்கொள்ளலாம். இப்போ ஒருத்தர் யாரோ மௌலானாவோ மௌலவி யாரையோ கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்கள் அரபியில் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு நீங்கள் மனப்பாடம் பண்ணீங்க அப்படின்னாலும் கூட அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்தாதான் அதை தான் நம்ம வந்துட்டு மரணம் செய்யக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு உயர்ந்த தரஜால வைக்கணும். வேற யார் ஒருவர் வந்து ஒரு துவாவை சொல்லி கொடுத்தாங்கன்னா அது அப்படியே மரணம் செய்ய வேண்டும் என்பது நம்ம மார்க்கத்தில் கிடையாது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் உள்ள இடத்துல வேற யாருக்குமே அந்த இடத்த நாம கொடுத்துடக்கூடாது என்பதை நம்ம கவனத்திலையும் கொண்டு அவர்களுக்காக வந்து மன்னிப்பிற்காகவும் பெற்றோருக்காக அருளுக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். நம்ம சில நபிமொழிகளை இதற்கு அடிப்படையாக கொள்ளலாம். உதாரணமாக முஸ்லீம்ல ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்காம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு, ஒரு முஸ்லீமுக்கு ஏதேனும் துன்பம் ஏற்படும் பொழுது இறைவன் வந்து கட்டளையிட்டவாறு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறிவிட்டு அல்லாஹ் மஜூர்னி ஃபி முசீபத்தி வஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா, இறைவா எனது இந்த துன்பத்திற்காக முசீபத்திற்காக நீ வந்து கூலி தருவாயாக, இதை விட சிறந்தது எனக்கு பகரமாக தருவாயாக என்று கூறினால் அதை விட சிறந்ததை அல்லாஹ் அவருக்கு பகரமாக பகரமாக ஆக்காமல் இருப்பதில்லை என்ற கருத்துல சொல்றாங்க. இது முஸ்லீம் ஆதாரபூர்வமாக செய்தியை பதிவாகி இருக்கு. அப்போ இந்த ஹதீஸின் அடிப்படை துவாவின் கருத்தை உள்வாங்கி நாம இப்படி கூட வாசகத்தை அமைச்சுக்கலாம். இறைவா, குழந்தையினுடைய இந்த மரண செய்தியை கேட்டு இவர் பொறுமையை மேற்கொள்கின்றிருக்கிறார்கள், இவருக்கு வந்து என்ன செய் நற்கூலியை அதற்காக நீ வழங்குவாயாக, இவர்கள் இழந்த இந்த குழந்தையை விட சிறந்த ஒரு குழந்தையை சிறந்ததை நீ என்ன செய்ய அவர்களுக்கு பகரமாக அளிப்பாயாக என்ற கருத்துல நம்மளுடைய துவாக்களை நாம் வந்துட்டு அமைத்துக் கொள்ளலாம் என்பதை நம்ம என்ன செய்து கொள்ளலாம், விளங்கிக்கலாம். முக்கியமாக மன்னிப்பிற்காகவும் அதே போல அருளுக்காகவும் நம்ம வந்துட்டு கவனம் செலுத்திவிட்டு அதே போல நம்ம அந்த முஸ்லீம்ல சொன்ன அந்த ஹதீஸ் இருக்குல்ல, துன்பம் ஏற்பட்டால் என்ன கேட்கணும் அப்படின்ட்டு அந்த ஹதீஸையும் அடிப்படையாக கொண்டு நம்மளுடைய துவாக்களை நாம வந்துட்டு அமைத்துக் கொள்ளலாம். அதற்கு அடுத்து மூன்றாவது கடைசியாக நீங்கள் கேட்கறது என்ன அப்படின்னாக்கா, பெண்கள் வந்துட்டு மையத்தை குளிப்பாட்டலாமான்னு கேட்குறீங்க. இது பொதுவாக நம்மளுடைய சமுதாயத்தில் உள்ள ஒரு விஷயம். அந்த ஆண்கள் இறந்தாங்கன்னா ஆண்கள் குளிப்பாட்டுவாங்க, பெண்கள் இறந்தாங்கன்னா பெண்கள் குளிப்பாட்டுவாங்க. இப்போ இதுக்கு மாற்றமாக ஆண் இறந்தால் பெண், பெண் இறந்தால் ஆண் அப்படின்னு நம்ம குளிப்பாட்டலாமா அப்படின்னாக்கா அதற்கு சில சில விதிவிலக்கு உண்டு. உயிரோடு இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட நிலையில நாம இருக்கிறோமோ அதே மாதிரி தான் மரணித்த பிறகும் அதற்குன்னு தனியாக சட்டம் விதிவிலக்கு சொல்லப்படாத வரை அதுதான் சட்டம். இப்போ உதாரணமா கணவன் மனைவி இருவரும் வந்து சேர்ந்து குளிக்கலாம் என்று மார்க்கத்தில் இருக்கு. அவர்களுக்கு மத்தியில் அவுரத் அப்படிங்கிற அந்த அளவுக்கு பேண அதில் பேணணும் அப்படிங்கிறது கிடையாது கணவன் மனைவி இருக்கும் பொழுது தனிமையில. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, அவருடைய மனைவிமார்களும் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா குளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கும் ஆதாரப்பூர்வமான ஹதீஸுகள் உண்டுங்கிறனால ஒரு கணவன் இறந்து விட்டால் மனைவி அவர்களுடைய உடலை குளிப்பாட்டலாம், ஒரு மனைவி இறந்து விட்டால் கணவன் மனைவியினுடைய அந்த உடலை குளிப்பாட்டலாம். இப்போ அதற்கேற்பவே பாருங்க, அபூதாவுல மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஓராம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பிறகு அவர்களை வந்துட்டு சஹாபாக்கள் குளிப்பாட்டுறாங்க. ஆடை இருக்கக்கூடிய நிலையிலேயே என்ன செய்யறாங்க, குளிப்பாட்டுறாங்க. ஆண்கள் தான் குளிப்பாட்டுறாங்க. ஆனா அதற்கு பிறகு அன்னை ஆயிஷா அவங்க வந்துட்டு வருந்தி ஒரு விஷயத்தை சொல்றாங்க. என்னன்னா, லவ் இஸ்தக்பல் து மின் அம்ரி மஸ்தத்பர் து மா கசலஹு இல்லா நிசாஉஹு. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த அந்த சந்தர்ப்பம் மீண்டும் வரும் என்று இருக்குமானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அவர் அவர்களுடைய மனைவியர்கள் தான் அவர்களை குளிப்பாட்டி இருப்போம், குளிப்பாட்டுவோம் என்ற கருத்துல சொல்றாங்க. அது மிஸ் ஆயிடுச்சே அப்படின்னு அவங்க வந்துட்டு வருத்தப்படக்கூடிய செய்திதான் இருக்கு. ஹலாலா இருக்க போயும் தான் அவங்க அந்த மாதிரி சொல்றாங்க, அந்த மாதிரி செய்யலாம். இது கூடுதலா வேற விதிவிலக்கு நம்ம என்ன விளங்கிக்கலாம், ஒரு குழந்தை ஆறு வயசு, அஞ்சு வயசு, ஏழு வயசு அப்படிங்கும் பொழுது அந்த குழந்தையை உயிரோடு இருக்கும் பொழுது யார் குளிப்பாட்டுவா? அம்மா குளிப்பாட்டுவாங்க அல்லது அப்பா குளிப்பாட்டுவாங்க. அப்படிங்கும் பொழுது தாராளமாக அந்த அந்த குள்ளை அந்த குழந்தை அந்த பிள்ளை இறந்துருச்சுன்னா அவங்களுடைய அம்மாவோ அவருடைய அப்பாவோ தாராளமாக என்ன செய்யலாம். உயிரோடு இருக்கும் பொழுது எப்படி நடந்துகிட்டு இருந்தாங்க? ஆறு வயசு குழந்தைய வந்துட்டு அம்மா தானே குளிப்பாட்டுவாங்க. ஏழு வயசு குழந்தைக்கு வந்து குளிக்க தெரியாது, அப்போ என்ன செய்வாங்க, அம்மா தான் குளிப்பாட்டுவாங்கும் பொழுது மரணித்தா விட்டது ஹராம் அப்படின்னு சொல்வதற்கு ஏதோ ஆதாரம் இருக்கணும். ஆதாரமே இல்லாமல் எனக்கு அது பிடிக்கல அப்படிங்கிறதுக்காகலாம் மார்க்கத்தில் ஒரு விஷயம் ஹராம் ஆயிராது. அதனால தாராளமாக ஒரு பிள்ளை இறந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவருடைய தாய் தாராளமாக குளிப்பாட்டலாம். ஆண்கள் ஜனாசா குளிப்பாட்டுவதற்கு அனுமதி இருக்கிற மாதிரியே பெண்களும் என்ன செய்யலாம், மையத்தை குளிப்பாட்டலாம் என்பதை நம்ம விளங்கிக் கொள்கிறோம்.